இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
Tome Israel பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் விரைவில் விரைவில் விரைவில். உன்னால் அமெரிக்க தேசத்தின் அதிபதிதான்.
இதன் விளக்கம் என்னவென்றால், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் விரைவில் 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 குறித்து முடிவு போது இது முன்பமாக சொல்லியிருக்கிறாரு. இருபத்தி ஒன்பது சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் பாலஸ்தீன முடிவுக்கு வரும் விரைவில் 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 உன்னால் அமெரிக்க தேச அதிபதினால், இந்த மாமனினாலும் அமெரிக்க தேச அதிபதினாலும் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய இந்த ஏழு தீர்க்க தரிசனங்களின் சுருக்கம் என்னவென்றால், ஹமாஸ் தீவிரவாத விரோதமாக கடவுள் கர்த்தர் நீட்டி விட்டார். அவர் கெட்ட காலம். அழிப்பேன் அழிப்பேன், பூண்டோடு அழிப்பேன், அடியோடு அழிப்பேன், வேறெல்லாம் அழிப்பேன் சொல்றாரு. பாலஸ்தீன ஜனங்கள் சந்தோஷம் சமா.